இல்லை, சட்டத்தை கிழித்ததற்காக.
மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர்.
விடுவதற்கு இமை மூடாமல் பணியாற்றி வருகிற காவிய தலைவர், கருஞ்சாலை வேந்தர், நம் மண்ணின் மைந்தர், நாடாளுமன்ற நாயகர், மக்கள் தலைவர், மறுமலர்ச்சி தூதுவர் தலைவர் வைகோர்கள் இதோ கடலும் திடலும் தோற்கிற மக்கள் கடலில் கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். இது நாட்டை காக்கும் கை, நம் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை. உங்கள் பொன்னார வாக்குகளை வேளாறு வாக்கு கேட்டு காவிய தலைவர் வைகோர்கள் இதோ நமது முற்றத்தில், நமது வீதியில், நமது பகுதியில் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள். வாக்கு தாருங்கள் கை சின்னத்திற்கு, வாய்ப்பு தாருங்கள் மக்கள் தொண்டர் ரூபி மனோகரன் என்று கேட்டு இதோ மாசற்ற மக்கள் தலைவர் மன்ற மலரும் முரசொலி கேட்கும் வாழ்த்தினும் நம் நாடு பெண்கள் தவறும் தீந்தல் பேசும் திராவிட திருநாட்டின் திராவிட இயக்கத்தின் போர்வார் மக்கள் தலைவர் மறுமலர்ச்சி தூதுவர் தலைவர் வைகோர்கள் இதோ நமது முற்றத்தில் வாக்கு தாருங்கள் கை சின்னத்திற்கு, வாய்ப்பு தாருங்கள் மக்கள் தொண்டன் ரூபி மனோகரனுக்கு என்று கேட்டு இதோ மாசற்ற மக்கள் தலைவர் வைகோர்கள் நமது முற்றத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, ஆழ்மனதில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அடிமனதில் பதியம் போடுங்கள். கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள், வாக்கு தாருங்கள் கை சின்னத்திற்கு, வாய்ப்பு தாருங்கள் மக்கள் தொண்டன் ரூபி மனோகரனுக்கு என்று கேட்டு திசைகள் அதிர்கிற திராவிட சூறாவளி மக்கள் தலைவர் வைகோ எம்பி அவர்கள் இதோ நமது முற்றத்தில், நமது வீதியில், நமது பகுதியில் தீரம் விளை.
வானத்திலே அழகான வெண்ணிலா பவனி வந்து கொண்டிருக்கிறது. புகழ் சரித்திரம் படைத்திருக்கின்ற நாங்குநேரியில் சுதந்திர போராட்ட காலத்திலும் அதற்கு முன்னரும் களங்கள் பல கண்ட நாங்குநேரியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள், குறிப்பாக தாய்மார்கள் திரண்டிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சார கூட்டம் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய கூட்டம். பொழுது புலரும் அங்கே ஆதவன் எழுவான் என்பது போல இந்த அரசு விரைவிலே மக்களால் தூக்கி எறியப்பட்டு மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தலைமையேற்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தொகுதியிலே சுற்றுப்பயணம் செய்த போதே வெற்றி உறுதியாக்கப்பட்டுவிட்ட நிலையில் இந்த களத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி. வாழ்க்கை பூராவிலும் நாட்டிற்கு சேவை செய்வதற்காக உயிரை பணயமாக வைக்க தயாராக, உயிரை துச்சமாக கருதி இந்திய இராணுவத்தினுடைய விமானப்படையில் 15 ஆண்டுகள் ஆயுதம் ஏந்திய இந்திய படையின் போராளியாக திகழ்ந்து, அதன் பின்னர் அனைவராலும் மதிக்கத்தக்க சமூக நலப் பணிகளை செய்து பல விருதுகளையும் பெற்றிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களை ஆதரித்து நடைபெறுகிற இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விவசாய அணியினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் எல். மூக்கையா அவர்களே, இளைஞர் பட்டாளம் என்று நான் மேடைதோறும் ஆயிரக்கணக்கான மேடைகளிலே குரல் கொடுக்கின்ற தகுதியை தந்திருக்கின்ற வாலிப பட்டாளமே, இந்த தேர்தல் தீர்ப்பை தரப்போகிற நீதிபதிகளான சாலையின் ஓரங்களிலிருந்தும் வீடுகளிலே இருந்தும் எங்கள் உரையை அன்போடு செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற ஜனநாயகத்தின் இறுதி எஜமானர்களான வாக்காள பெருமக்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடகங்களின் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். வறுமையின் பிடியிலே ஒரு கட்டத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த பகுதி செழுமை அடைய வேண்டும் என்பதற்காக பச்சையாறு கொடுமுடியாறு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி தந்த தலைவன் நம் நெஞ்சை விட்டு அகலாத திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் நன்றியோடு எண்ணி பார்க்கிறேன். அதை போலவே அவர்கள் இந்த பகுதி சிறப்படைய வேண்டும் என்பதற்காகவே தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு, நம்பியாறு ஆகிய 3 ஆறுகளையும் இணைத்து ஒரு திட்டத்தை தீட்டுவதற்கு 369 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்து 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் நாள் திட்டத்தை தொடங்கி வைத்ததற்கு பின்னரும் அதற்கு பின்னர் வந்த அரசுகள் அதை கிடப்பிலே போட்டுவிட்டன. அந்த திட்டம் நிறைவேறுமானால் கீழ் எல்லை பகுதி வரையிலே விஜயநாராயணம் இட்டமொழி வரையிலே இருக்கக்கூடிய அனைத்து பகுதி விவசாயிகளுக்கும் தண்ணீர் கிடைக்கும், குடிநீர் பிரச்சனைக்கும் தீர்வாகும். அந்த திட்டம் நிறைவேறும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். இன்றைக்கு நான் குறிப்பிடுகிற அந்த திட்டத்தை, தந்தை தொடங்கிய திட்டத்தை தனையன் நிறைவேற்றுகிற காலம் வெகு தொலைவிலே இல்லை என்பதை கோரிக்கை. ரூபி மனோகரனை சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்கத்தான் போகின்றீர்கள். மலரப்போகிற அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றி இந்த பகுதியிலே வடக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் சமமாக பொருளாதார செழுமை அடையத்தக்க அளவுக்கு அது 46 ஏரிகளுக்கும் தண்ணீர் வந்து இட்டமொழி வரையிலும் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியோடு இருக்கக்கூடிய ஒரு காலம் உருவாகும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த பகுதி மிக பாதிக்கப்பட்டிருக்கின்றது, பதட்டம் நிறைந்திருக்கிறது, அவ்வப்போது மோதல்கள் எழுகின்றன, நமது சகோதரிகள் பயத்திலே இருக்கிறார்கள். ஆனால் நல்ல மான உணர்ச்சியும் வீர உணர்ச்சியும் கொண்ட மக்கள் நிறைந்து பல்வேறு சமூகங்களை சேர்ந்தவர்கள் இணைந்து வாழ்கின்றார்கள். இதற்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்பிய டாக்டர் கலைஞர் அவர்கள் யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? இந்த நான்குநேரி உள்ளிட்ட ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து திராவிட முன்னேற்ற கழக கொடியை ஏற்றி வைத்து, அறிஞர் அண்ணாவின் காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த பகுதியிலே ஊர் ஊராக சென்று பிரச்சாரத்தின் மூலம், கொடியேற்றுவதன் மூலம், நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் கட்சியை வளர்த்து, பின்னர் மாவட்ட செயலாளராகி, பப்ளிக் பிராசிக்யூட்டராகி, உயர் நீதிமன்ற நீதிபதியாகி, உச்ச நீதிமன்றத்தினுடைய மதிப்பு வாய்ந்த நீதிபதி என்று எல்லோராலும் போற்றப்படுகிற அளவுக்கு மண்டல் கமிஷன் தீர்ப்பை உலகம் வியக்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்பதை சுப்ரீம் கோர்ட்டிலே போய் தீர்ப்பாக தந்த அண்ணாச்சி ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் தலைமையிலே அந்த கமிஷனை டாக்டர் கலைஞர் அவர்கள் அமைத்தார்கள். அவர்கள் அந்த கமிஷன் அறிக்கையில் இந்த பகுதி பொருளாதாரத்திலே மேம்பாடு அடைய வேண்டுமானால் இது பொருளாதார தொழில் பூங்காவாக, சிறப்பு பொருளாதார மண்டலமாக இந்த நான்குநேரி பகுதி அமைய வேண்டும் என்று அவர்கள் அறிக்கையை தந்தார்கள். கலைஞர் அவர்களும் அதை நிறைவேற்ற முடிவெடுத்து செயல்படுத்த தொடங்கினார்கள். ஆட்சிகள் மாறின, நிலைமை மாறியது. ஆனால் ஒன்றை சொல்லுகிறேன், இதே பகுதி மீண்டும் சிறப்பு பொருளாதார மண்டலமாக, சிறப்பு தொழில் பூங்காவாக, வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாத சிறப்பு தொழில் பூங்காவாக இதை கொண்டு வருவதன் மூலமாக வேலையற்ற இளைஞர்கள், வேலையற்ற பட்டதாரி இளைஞர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய நிலை நிச்சயமாக அதற்கு ரூபி மனோகரன் குரல் கொடுப்பார், அதற்கு துணை நிற்பார் என்ற நம்பிக்கையோடு கூறுகிறேன். அப்படி ஒரு சூழல் வரத்தான் போகின்றது.